அப்படி இல்லை. இந்த செய் இதை பாருங்க, நான் சில சமயம் அவர் தவறாக பேசுகிறாரு, அடுத்தவங்க மனது காயப்படும்னா அவங்கெல்லாம் புகார் அளிக்கல, நானாக தான் நீக்கியிருக்கேன். ஒரு செதுக்கும் போது கண்ணியமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தாத பயன்படுத்தான்னு ரெண்டு தடவை சொல்லி அவர் அது மீறி பேசினாலும் எடுத்தேன். இதுக்கு அவருக்கும் சம்பந்தம் இல்லை. பாட்டை அவனுக்கு கற்றுக் கொடுத்ததே நான் தான். எனக்கு கற்றுக் கொடுத்தது அதிமுக ஆட்கள். அவங்க போட்ட பாட்டை தான் நான் எனக்கு யாரோ அனுப்பி வைக்க பகிரியில் அதை நான் கேட்டு எப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பது அந்த காலகட்டங்கள். அப்போ இதை வந்து இன்னைக்கு போடுறது வந்து சும்மா பழிவாங்கல் தான்.
சார், இப்ப நீங்க சங்க இலக்கியங்கள்ல சண்டாளம்னு சொல்லியிருக்காரு, கலைஞர் பேசியிருக்காரு, அதனால எல்லாமே சரின்னு ஆயிருமா?
அதனால
சண்டாளங்கிற வார்த்தையை நீங்க இப்ப என்ன சொல்றீங்க, பயன்படுத்தலாம்னு சொல்றீங்களா?
இப்போ சரின்னு ஆயிருமா? இல்லை நாங்கள் பேசுனதுனால மட்டும் தவறுன்னு ஆயிருமா?
இல்ல இப்போ அதாவது ஒரு இல்ல, நான் கேட்கிறேன் சார், ஒரு நிமிஷம்.
நான் கேட்குற ம்
அதாவது கடந்த வருஷமே வந்து சாட்டை துரைமுருகன் பேட்டியில வந்து அந்த வார்த்தைகள் யூஸ் பண்றது தப்பு அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த வருஷம் அதே ஜூன் மாசத்துல அவர் பேட்டியில ஒரு பேட்டி இருக்கு.
அவர் பயன்படுத்தலை. திரும்ப திரும்ப நீங்கள் தவறா தம்பி, நீங்கள் தவறா கேள்வி கேட்குறீங்க. பயன்படுத்தலை, ஏற்கனவே இருக்கு அந்த பாட்டு. அந்த பாட்டை எழுதுனவ பயன்படுத்தணுங்க தான் நீங்க கேட்கணும்.
பாடல் ஏற்கனவே இருக்கிறது, அதை நீங்க மறுபடியும் பயன்படுத்துறது முறையா சரியா ஒரு கட்சி தலைவர் அதை யூஸ் பண்றது சரியான கேள்வி.
அப்ப என்ன பண்ணது? அந்த பாட்டை அந்த பாட்டை அந்த அந்த வரி வரும்போது பாட்டு இருக்கு, இன்னைக்கு ஒலிக்குது இல்ல. கருணாநிதி ஐயா கடிதம் எழுதுனதுல பயன்படுத்துனது சரியா தவறா?
ஐயா, பாட்டு பாட்டு நான் ஒலிக்க விடுறது வேற, ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒலிக்க விடுறது வேறங்கிற வித்தியாசம் இல்லைங்களா?
நான் கேக் நான் கேக் இது கட்சி தலைவர் எப்படி இது? அவர் கொலை பண்ணா நியாயம் ஆயிரும், நாங்க கொலை பண்ணா குற்றம் ஆயிருமா?
யார் செஞ்சாலும் தப்புங்கும் போது இவர் கூடுதல் பொறுப்பு இல்லையான்னு கேட்கிறேன்.
ஏங்க ஏற்கனவே அவர் எழுதுனது அந்த குற்றத்துக்கு அவர் பொறுப்பேற்கட்டுங்க. அவர் இல்லை இறந்துட்டாரு, அவர் மகன் முதலமைச்சராக, ஆமா அந்த மாதிரி எழுதுன தவறுன்னு வருந்துட்டோம், நாங்க வருந்துறோம்.
அது நாங்க அங்க கேட்டுக்கிறோம். நாங்க இப்ப உங்கள்ட்ட கேட்கிறோம், அவர் செஞ்சதுனால நீங்க இல்ல இல்ல அவர் செஞ்சதால நானும் செய்வேங்கிறது சரியான.
அங்க கேட்டுட்டு வாங்க. அங்க அங்க
நீங்க மாற்று அரசியல் நீங்க சொல்றீங்க, மாற்று அரசியல் சொல்றீங்க, அதே தப்பு நீங்க செஞ்சீங்கன்னா அப்ப என்ன வித்தியாசம்?
அவர் அந்த தப்பு செஞ்சது நீங்க இதுவரை கேட்கவே இல்லையே. நாங்க பேசுனால தானே நீங்க இப்ப நாங்க அதை அப்புறம் கேட்டு முதல்ல கேட்டுட்டு வாங்க.
இல்ல இல்ல கேட்க கேட்க போய் தான் கேட்க பத்திரிகையாளர்கள் கேட்க போய் தான் இந்த சண்டாளங்கிற வார்த்தை பிரச்சனைக்குரியதா இருக்குது. இல்லைன்னா இது வெளியே யாருக்குமே தெரிஞ்சிருக்காது.
யாரு கேட்க போனீங்க?
பத்திரிகையாளர்கள் இதை குறித்து பேச போய் தான், இல்ல சமூக ஊடக சமூக ஊடக சமூக ஊடகங்களில் இதெல்லாம் பேச போய் தான் இது வந்து தவறான வார்த்தை, இது அதிகம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது.
எங்க பேசுனீங்க நீங்க? நீங்க எங்க பேசுனீங்க? நீங்க எங்க பேசுனீங்க?
இப்ப நீ கேட்டியா நீ கேட்டியா நீ நான் கேட்கறது இருக்கணும், நீங்க கேட்கறீங்க தானே, அப்ப நீங்க எப்படி யூஸ் பண்ணலாம்?
ஏங்க நீங்க என்னங்க இவ்வளவு காலமா இருக்குது அவர்கிட்ட கேட்காம நீ எப்படி பண்ணலாம், நீ எப்படி பண்ணலாம்?
சார் நீங்க கேக்குறீங்க, சார் நீங்க கேக்குறீங்க, அப்புறம் நீங்க யூஸ் பண்றீங்க, இது என்ன முறைன்னு கேக்குறேன்.
யாரு தவறு செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, நாங்க பேசினா தப்பாயிருதா உங்களுக்கு? நீங்கெல்லாம் ஏன் பயன்படுத்தினீங்க நான் கேட்கிறேன். இப்ப நான் நாங்க நாங்க இருங்கங்க, கொஞ்சம் இருங்கங்க.
சார் அது தப்புன்னு உங்களுக்கே தெரியும்ல சார், அது தப்புன்னு உங்களுக்கு தெரியும், அதுக்கப்புறம் நீங்களும் அதை பயன்படுத்திட்டு இது அறிவு அதிமுக இங்க வந்துருச்சு, நான் பொறுப்பு இல்லைங்கிறது எப்படி சார்?
எங்க தப்புன்னு தெரியும். நாங்க அந்த மாதிரி அந்த பா நீங்க நீங்க இது பேசுறது ரொம்ப இதா இருக்கு. நீங்க அந்த பாடலை ஒருத்தர் திரும்பி ஒரு தடவை பாடுறாரு, அது எப்படி நீங்க பயன்படுத்தலாம்னா எப்படி?
சார் அது தவறான வார்த்தை இருக்கும்போது நீங்க பயன்படுத்துறது அது முறையா இல்லையான்னு கேட்கிறேன்.
அந்த பாடலை திருப்பி பாடுறதுல என்னங்க முறை எல்லாம் கேட்குறீங்க நீங்க?
திருப்பி சார், யார் எழுதியிருந்தாலும் தப்புன்னா அதை நீங்க மறுபடியும் அதை பயன்படுத்துறதுக்கு என்ன அர்த்தம் கேட்கிறேன்.
அதை சொல்லுங்க, அது சொல்லுங்க. அவர்கிட்ட போய் கேளுங்க, ஏன் எழுதி வெளியிட்டீங்க, நீங்க ஏன் எழுதுனீங்க கேளுங்க. முதல்ல எழுதுனது ஐயா கருணாநிதி அவர்கள் பல முறை சளுக்கர்கள் சண்டாளர்கள்லாம் பேசியிருக்கிறாரு, அதை கேட்டுட்டு வாங்க. நீங்க அப்புறம் கேட்குறீங்க, இப்ப கேளுங்க, அப்புறம் மறுபடியும் என்கிட்ட கேளுங்க.